இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தினமும் பூஜை செய்யும்போது ஒரு சின்ன தீபம் ஏற்றுவாங்க. இப்படி ஏற்றுவதனால மன அமைதியும் ஒருமுகத்தன்மையும் கிடைக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. இறை வழிபாட்டில் மிக முக்கியமானதாக மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லக்கூடியது விளக்கேற்றுவது தாங்க. வீட்டில் இருந்தாலும் சரிங்க, கோவிலில் இருந்தாலும் சரி, விளக்கேற்றுவதற்கு சில விதிமுறைகள் இருக்குது. விளக்கேற்றும் போது எண்ணெய் இல்லைன்னா நெய்யோடு கற்பூரத்தை சேர்த்து விளக்கு ஏற்றக்கூடிய பழக்கம் சில பேருக்கு இருக்குங்க. இதனால் ஆன்மீக பலன் இருக்குதா? இப்படி விளக்கேற்றுவது சரியா தவறா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்மள சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றும் போது அந்த எண்ணெய் இல்லைன்னா நெய் தீபத்தில் கொஞ்சமாக கற்பூரத்தை சேர்த்து விளக்கேற்றுவதை வழக்கமாகவே வச்சுருப்போம். இந்த தீபச்சுடரை நீண்ட நேரம் நின்று எரிய வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்படி விளக்கேற்றுவதனால அந்த இடம் அமைதியாகவும் தூய்மையாக மாறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனால் இப்படி செய்வது பாதுகாப்பானதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு செய்வது ரொம்பவே அவசியமானதாகுங்க. உங்களுடைய தீபங்களில் கற்பூரத்தை சேர்ப்பதற்கு முன்னாடி அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் தீய விளைவுகளை தெரிந்து கொண்டு நம்ம கற்பூரத்தை சேர்த்து தீபத்தை ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. கற்பூரம் என்பது பல நூற்றாண்டுகளாக இந்துக்களின் வழிபாட்டில் பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. இதை எரிக்கும் போது அது விரைவாக ஒரு வலுவான தூய்மையான சுடரை வெளியிட்டு எந்த திடமான எச்சத்தையும் விட்டு செல்லாமல் மறைந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. பல பேர் பார்த்தீங்கன்னா இதை அகங்காரத்தையும் எதிர்மறை எண்ணங்களையும் கைவிடுவதற்கான அடையாளமாகவும் பார்க்குறாங்க. மேலுமே ஆன்மீக பயிற்சிகள்லுமே கற்பூரம் வளிமண்டலத்தை சுத்திகரிக்கும், கெட்ட ஆற்றல்களை வெளியேற்றும், தெளிவான அமைதியை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால தான் கற்பூர ஆரத்தி பூஜைகள் மற்றும் சிறப்பு சடங்குகளில் பயன்படுத்தப்படுது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் தீபத்தில் ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை சேர்த்து தீபம் ஏற்றுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. கற்பூரம் சேர்க்கும்போது தீபம் பிரகாசமாக எரியும் அப்படின்னும் நல்ல வாசனையை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது அந்த இடத்த சுத்தமாகவும் அமைதியாகவும் மாற்றும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனால் தீபத்தில் கற்பூரத்தை சேர்த்து தீபம் ஏற்ற வேணுங்கிறதெல்லாம் கட்டாய விதி இல்லைங்க. பாரம்பரியமாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யோடு மட்டுமே தீபம் ஏற்ற வேணும் அப்படின்னு தாங்க சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கற்பூரம் பொதுவாக ஆர்த்தியின் போது தனியாக எரிக்கப்படுதுங்க. ஒரு தீபம் மெதுவாக எரிய வேணும், கற்பூரம் வேகமாக எரியுங்க. இரண்டையும் கலப்பது ஒரு தனிப்பட்ட விருப்பமே தவிர அது ஒரு தேவையில்லைங்க. கற்பூரங்கிறது மிக வேகமாக தீப்பற்றக்கூடியதாகுங்க. நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா சுடர் பார்த்திங்கன்னா திடீரென பெரிதாகுவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. இது ஆபத்தானதும் கூட. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீபம் திரைச்சீலைகள், பூக்கள் இல்லைன்னா துணிகளுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. வலுவான சுடர் தீபத்தை அதிகமாக சூடாக்க கூடுங்க. மேலுமே இது களிமண் தீபங்களில் விரிசல்களை ஏற்படுத்தலாம், இல்லைன்னா மெல்லிய உலோக தீபங்களை சேதப்படுத்தலாங்க. நீங்கள் இன்னும் கற்பூரத்தை பயன்படுத்த விரும்பினீங்கன்னா மிகச்சிறிய துண்டாக மட்டுமே பயன்படுத்த வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தீபத்தை திறந்த பாதுகாப்பான மூலையில் வைக்க வேணுங்க. உங்களுடைய பூஜை அறை சிறிதாக இருந்தாலும் சரிங்க, நிறைய அலங்காரங்கள் இருந்தாலும் சரி, கற்பூரத்தை சேர்ப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கற்பூரத்தை தனியாக எரிப்பதே ஒரு சிறந்த வழியாகுங்க. நீங்கள் அதை ஒரு சிறிய உலோகம் இல்லைன்னா வெப்பத்தை தாக்கக்கூடிய தட்டில் வைக்கலாங்க. தீபம் ஏற்றிய பிறகு அதை எரிக்கலாங்க. இது தீபத்தின் நிலையான சுடரை பாதுகாப்பாமல் கற்பூரத்தோட நறுமணத்தையும் தூய்மையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த முறையும் பாரம்பரிய ஆர்த்தி நடைமுறைக்கு நெருக்கமானது தாங்க. உங்களுடைய பூஜை அறை தீபத்தில் கற்பூரத்தை சேர்க்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. அது உங்களுடைய விருப்பம் மட்டும்தாங்க. இது நல்ல வாசனை வீசலாங்க மற்றும் பிரகாசமாக எரியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் கற்பூரத்தை தவறாக பயன்படுத்தினால் அது பாதுகாப்பற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. கற்பூரம் அர்த்தம் உள்ளதாகுங்க. ஆனால் அது தனியாக எரிக்கும் போது அது நன்றாக வேலை செய்யுங்க. மிக முக்கியமானது உங்களுடைய நோக்கம் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அமைதியான உணர்வை கொடுக்குங்க. கற்பூரத்துடைய தாய்நாடு ஜப்பான் ஆகுங்க. வியட்நாம், சீனா என்று சொல்லப்படுது. இருந்தாலும் இந்தியாவில் எல்லா கோவில்களிலும் மற்றும் வீடுகளிலும் ஆன்மீக பயன்பாட்டுக்கு கற்பூரத்தை பயன்படுத்திட்டு வராங்க. இதன் பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாங்க. அலர்ஜி இருக்கக்கூடியவங்க கற்பூரத்தை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க. மேலுமே மரத்தில் இருந்து கற்பூர எண்ணெய் எடுக்கப்படுது. இந்த மரத்தோட உயரம் 100 அடி 50 ஆண்டுகள் கடந்த மரத்தில் இருந்து தாங்க கற்பூர எண்ணெயானது எடுக்கப்படுது. அதே போல் கற்பூரம் பார்த்திங்கன்னா சிறந்த தோல் நிவாரணியாகவும் இருக்குதுங்க. முகத்திற்கு க்ரீம் மற்றும் ஆயின்மெண்ட் தயாரிக்க கற்பூரம் பயன்படுத்தப்படுது. மேலுமே கற்பூரம் பார்த்திங்கன்னா தோலரிப்பு மற்றும் எரிச்சலை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உங்களுடைய தோலில் சிவப்பு நிறத்தில் தழும்புகள் இருந்துச்சுன்னா கற்பூரத்தை பேஸ்டாக குழைத்து நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தழும்புகளானது உடனடியாக மறைந்து விடுங்க. இது நரம்புகளுக்கு தூண்டி சிவப்பு நிறத்தையும் நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு முழங்கால் வலி மற்றும் இடுப்பு பகுதியில் வலி இருப்பது சகஜமாயிட்டு வருதுங்க. இந்த வலியை போக்க ஆலிவ் எண்ணெயில் கற்பூரம் கலந்து கொஞ்சமாக சூடு பண்ணி நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த முழங்கால் பிரச்சனை, இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையானது விலகிவிடுங்க. காலில் வெடிப்பு இருந்துச்சுன்னா தண்ணீரில் கற்பூரத்தை கலந்து காலை நேரத்தில் கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு தேய்த்து கழுவிட்டு க்ரீம், பெட்ரோலியம் ஜெல்லி தடவி வந்தீங்க அப்படின்னா வெடிப்பானது நீங்கி விடுங்க. தலைமுடி வேர்களை பலப்படுத்த முடி வளர்ச்சிக்கு உதவுதுங்க. கற்பூர எண்ணெயை முட்டை மற்றும் தயிரோடு கலந்து தலைமுடி வேரில் தேய்த்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி நன்றாக வளருங்க. தலையில் இருக்கக்கூடிய பேன்களும் போய்விடுங்க. முகப்பருக்கு சிறந்த நிவாரணியாக கற்பூரம் இருக்குதுங்க. தினமும் தண்ணீரில் கலந்து முகத்தில் தேய்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா முகப்பருவானது போய்விடுங்க. வாய்க்கு போகாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. காயம் ஏற்பட்ட புண்ணில் வலி இருந்தாலும் சரிங்க, பூச்சி கடித்த இடத்துல நேரடியாக அந்த இடத்துல கற்பூரத்தை தடவுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த வலியானது விலகி விடுங்க. தீக்காயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல தண்ணீரோடு கற்பூரத்தை கலந்து தடவுனீங்கன்னா தீத்தழும்பானது மறைந்து விடுங்க. அதே போல் கோடை காலத்தில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சொட்டு கற்பூர எண்ணெயை கலந்து குளிச்சுட்டு வந்தோம்னா குளிர்ச்சி ஏற்படுங்க. அதே போல் நம்ம தூங்கும்போது தலையணைக்கு அடியில் கொஞ்சமாக கற்பூர எண்ணெயை தடவிட்டு நம்ம தூங்கினோம்னா நல்லா தூக்கம் வருங்க. கற்பூர எண்ணெய் ஒரு இயற்கையான பூச்சிக்கொல்லியாக இருக்குதுங்க. இதற்கு அரை கப்பு சுடுநீரை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி அதோடு 20 துளிகள் கற்பூர எண்ணெயை சேர்த்து நன்றாக கலந்து பூச்சி இல்லைன்னா கொசுக்கள் வரக்கூடிய இடத்துல தெளிக்க வேணுங்க. ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதில் 4 இல்லைன்னா 5 கற்பூரத்தை போட்டு நம்முடைய அறையில் கொண்டு போய் வச்சோம்னா கொசுக்களே வராதுங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கை வைத்தியமாக கற்பூரத்தை பயன்படுத்துவதை நம்ம பார்த்துருப்போங்க. உலர்ந்த இல்லைன்னா வறட்டு இருமல் இருக்கக்கூடியவங்க, சருமத்தில் இருக்கக்கூடிய அரிப்பு, குழந்தைகளுக்கு அதிகமான சளி, மூட்டு வலிகள் போன்றவைகள் இருக்கும்போது கற்பூரத்தை பயன்படுத்துவாங்க. கற்பூரம் பயன்படுத்துவது பக்க விளைவுகளை உண்டாக்கும் என்பது தெரியுமா? கற்பூரம் சரும சிவப்புக்கு வழிவகுக்குதுங்க. மேலுமே அதிகமாக நம்ம கற்பூரத்தை பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்முடைய உடலில் தடிப்பு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிவப்பு தடிப்புகள் தோல் முழுவதும் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தடிப்புகள் சமயத்தில் வலி மற்றும் அரிப்பு போன்றவை உண்டாக்கும். நம்முடைய வீட்டில் தனம், தானியம், செல்வ வளம் இவைகள் அனைத்தும் குறையாமல் இருக்க இரவு நேரத்தில் நம்ம வீட்டு சமையல் அறையை நம்ம சுத்தம் செய்த பின்னாடி ஒரு துண்டு கற்பூரத்தை ஏற்றி அதில் 3 லவங்கங்களை போட்டு நம்ம எரித்து விட வேணுங்க. இந்த லவங்கத்தோடு சேர்ந்து எரியும் போது கற்பூர வாசம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை நீக்கி நிறைவான வாழ்க்கையை கொடுக்குங்க.
கற்பூர எண்ணெயை வாரந்தோறும் சனிக்கிழமை நாளில் நம்முடைய உடலில் தேய்த்து குளிக்க வேணுங்க. கற்பூர எண்ணெய் இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கற்பூரம் போட்டு ஊற வைத்து விட்டு அந்த எண்ணெயை நம்மளோட உடம்புல தேய்த்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. ஒரு வாரம் மட்டும் செஞ்சால் போதாதுங்க, வாழ்நாள் முழுவதும் இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்க சிவப்பு ரோஜாவை கற்பூரத்தில் எரித்து துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.